கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம். யுத்த கழுகு தலைமுறை. யுத்த கழுகு தலைமுறை என்றால் என்ன? இது கடைசி கால கர்த்தரின் யுத்தத்தை செய்ய எழும்புகிற கர்த்தருடைய ஒரு கூட்ட ஊழியக்காரர்கள். இந்த தலைமுறை ஒரு தீர்க்கதரிசன தலைமுறை. இந்த தலைமுறை சுயத்திற்காக, பெயருக்காக, புகழுக்காக வாழாது மற்றும் சுயத்திற்காக, பெயருக்காக, புகழுக்காக ஊழியம் செய்யாது. இந்த யுத்த கழுகு தலைமுறை ஊழியக்காரர்கள் ஆண்டவராகிய இயேசுவுக்குள் மறைந்து வாழுகின்ற கிறிஸ்துவின் வித்துக்கள். எனவே இந்த கழுகு கூட்டம் தங்கள் முகத்தை காண்பித்து ஊழியம் செய்ய மாட்டார்கள். இதற்கு முந்தின தலைமுறை ஊழியர்கள் தங்கள் முகத்தை காட்டி ஊழியம் செய்ததால் கர்த்தருடைய மகிமை முழுவதும் வெளிப்படத் தடையானது. இந்த தலைமுறை அந்த பிழையை செய்யாது. எல்லா மகிமையும் கர்த்தருக்கே உரியது. அவர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் வேண்டும். ஏன் கழுகு தலைமுறை என்று சொல்லப்பட்டது? இது கர்த்தருடைய கழுகு அபிஷேகம் பெற்ற ஒரு கூட்டம். கர்த்தருடைய சிங்காசனத்திற்கு முன்பதாக நிற்கிற 4 ஜீவன்களில் நான்காவது ஜீவன் இந்த கழுகு. அதுவே கழுகின் அபிஷேகம். இது 3 காலங்களையும் பார்க்கும் வல்லமையுள்ளது. யோவான் சுவிசேஷகன் பெற்றிருந்த அபிஷேகம் இந்த அபிஷேகம். இதை கழுகு பார்வை என்று கூறலாம். மற்ற சுவிசேஷகர்கள் ஆண்டவராகிய இயேசுவின் தொடக்கத்தை மரியாளிடமிருந்து பார்த்தபொழுது இந்த அப்போஸ்தலராகிய யோவான் இயேசுவை ஆதியில் இருந்த வார்த்தையாக பார்த்தார். இந்த யோவான் கர்த்தருடைய மார்பில் சாய்ந்திருந்த அன்பின் சீஷன். அதாவது இந்த கழுகு அபிஷேகம் கர்த்தருடைய மார்பில் சாய்ந்திருக்கும் அன்பின் சீஷ அபிஷேகம். வெளிப்படுத்தின விசேஷத்தை பார்த்தும் கேட்டும் எழுதிய தரிசனம் பார்க்கும் அபிஷேகம் பெற்றது இந்த கழுகு. கர்த்தருக்கு காத்திருந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்பும் ஒரு கூட்ட சேனை. இந்த சேனைகள் காலங்கள் கடந்த காரியங்களைக் கண்டு அறிந்து உணர்ந்திருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் மற்றும் 18ஆம் வசனம் சொல்லப்பட்டுள்ள பறவைகளுக்கான விருந்தின் அழைப்பை கவனித்துப் பாருங்கள். பின்பு ஒரு தூதன் சூரியனில் நிற்கக் கண்டேன். அவன் வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனைத் தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகளின் மேல் ஏறியிருக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுயாதீனர் அடிமைகள் சிறியோர் பெரியோர் இவர்கள் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டான்.
இங்கே இந்த தீர்க்க தரிசன வசனங்களில் வலு சர்ப்பம், மிருகம், கள்ளதீர்க்கதரிசி ஆகியவர்களோடு இணைந்து அர்மெகிதோன் யுத்தத்திற்கு வரும் ராஜாக்கள், அதிபதிகள், சுயாதீனர், அடிமைகள் யாவரும் இயேசுவின் வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்படும்போது அந்த யுத்தத்தின் பலனில் புசிக்க இந்த கழுகு தலைமுறைக்கும் அழைப்பு உண்டு. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும். ஒரு முறை என் தரிசனத்தில் ஒரு கழுகு என்னை நோக்கி பறந்து வந்தது. அந்த கழுகின் கைகளில் ஒரு கையில் ஒரு பட்டயமும் மறுகையில் ஒரு திறவுகோலும் கொண்டு வந்து கொடுத்தது. அந்த பட்டயம் யுத்தத்திற்கு பயன்படுத்தும் பட்டயம். அந்த திறவுகோல் பரலோக ரகசியங்களை திறக்கும் திறவுகோல். இந்த தரிசனத்தின் அர்த்தம் என்னவென்றால், இந்த கழுகு தலைமுறை கர்த்தருடைய கடைசி கால யுத்தத்தை செய்யவும் கர்த்தருடைய இரகசியங்களை அறிந்து கொள்ளவும் எழும்பப் போகிறது. கர்த்தருடைய மேலானவைகளை நோக்கிப் பார்த்து அவற்றை கற்றறிந்து போதிக்கும் சேனைகள். ரகசியங்களுக்கும் ஆழங்களுக்கும் சென்று ஆராய்ந்து அறியும் கழுகின் பார்வையை கொண்ட கர்த்தருடைய சந்ததி.